சூரா அல் ஹதீத் அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு மொத்த வசனங்கள் இருபத்தி ஒன்பது அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாகுவே துதிக்கின்றன அவன் மிகைத்தவன் ஞானமிக்கவன் வானங்கள் மற்றும் பூமியின் அதிகாரம் அவனுக்கே உரியது அவன் உயிர்ப்பிக்கிறான் மரணிக்கச் செய்கிறான் அனைத்து பொருட்கள் மீதும் அவன் ஆற்றலுடையவன் அவனே முதலானவன் முடிவானவன் வெளிப்படையானவன் அந்தரங்கமானவன் ஒவ்வொரு பொருளையும் அவன் அறிந்தவன் வானங்களையும் பூமியையும் அவனே ஆறு நாட்களில் படைத்தான் பின்னர் அரிசின் மீது அமர்ந்தான் பூமியில் நுழைவதையும் அதிலிருந்து வெளிப்படுவதையும் வானிலிருந்து இறங்குவதையும் அதில் ஏறுவதையும் அவன் அறிவான் நீங்கள் எங்கே இருந்தாலும் அவன் உங்களுடன் இருக்கிறான் நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன் வானங்கள் மற்றும் பூமியின் அதிகாரம் அவனுக்கே உரியது காரியங்கள் யாவும் அல்லாஹ்விடமே கொண்டு செல்லப்படும் இரவை பகலில் நுழைக்கிறான் பகலை இரவில் நுழைக்கிறான் உள்ளங்களில் உள்ளவற்றையும் அவன் அறிந்தவன் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நம்புங்கள் எதன் உங்களை பொறுப்பாளர்களாக அவன் ஆக்கியுள்ளானோ அதிலிருந்து நல்வழியில் செலவு செய்யுங்கள் உங்களில் நம்பிக்கை கொண்டு நல்வழியில் செலவிடுவோருக்கு பெரிய கூலி உண்டு உங்கள் இறைவனை நம்புமாறு தூதர் உங்களை அழைத்துக் கொண்டிருக்கும் போதோ நம்பாமல் இருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது உங்களிடம் அவன் முன்னரே உறுதிமொழியும் எடுத்துள்ளான் நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை மறக்க வேண்டாம் இருள்களிலிருந்து ஒழுக்கி உங்களை கொண்டு செல்வதற்காக அவனே தனது அடியார் மீது தெளிவான சான்றுகளை இறக்குகிறான் அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் உள்ளவன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது வானங்கள் மற்றும் பூமியின் உரிமை அல்லாஹுவுக்கே உரியது உங்களில் மக்கா வெற்றிக்கு முன் நல்வழியில் செலவு செய்து போரிட்டவருக்கு உங்களில் யாரும் சமமாக மாட்டார்கள் வெற்றிக்கு பின்னர் செலவிட்டு போரிட்டவர்களை விட அவர்கள் மகத்தான பதவியுடையவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் அழகியதையே வாக்களித்துள்ளான் நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன் அல்லாஹுவுக்கு யாரேனும் அழகிய கடன் வழங்கினால் அதை அவருக்கு அவன் பன்மடங்காக வழங்குவான் அவருக்கு மகத்தான கூலியும் உண்டு நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மற்றும் பெண்களின் ஒளி அவர்களுக்கு முன்னேயும் வளப்புறமும் விரைவதை நீர் காணும் நாள் இன்று சொர்க்கச் சோலைகளை உங்களுக்குரிய நற்செய்தி அவற்றின் பகுதியில் ஆறுகள் ஓடும் அதில் நிரந்தரமாக இருப்பீர்கள் இதுவே மகத்தான வெற்றி எங்களை கவனியுங்கள் உங்கள் ஒளியில் நாங்களும் கொஞ்சம் எடுத்துக்கொள்கிறோம் என்று நம்பிக்கை கொண்டோரிடம் நயவஞ்சகர்களான ஆண்களும் பெண்களும் அந்நாளில் கூறுவார்கள் உங்கள் பின்புறமாக திரும்பிச் சென்று ஒளியை தேடுங்கள் என கூறப்படும் அவர்களுக்கிடையே ஒரு தடுப்பு சுவர் அமைக்கப்படும் அதற்கு வாசலும் இருக்கும் அதன் உட்புறத்தில் அருள் இருக்கும் அதன் வெளிப்புறத்திலிருந்து வேதனை இருக்கும் நாங்கள் உங்களுடன் இருக்கவில்லையா என்று அவர்களை அழைப்பார்கள் அவ்வாறில்லை உங்களை நீங்களே துன்பத்தில் ஆழ்த்திக் கொண்டீர்கள் இதை எங்களுக்கு எதிர்பார்த்தீர்கள் சந்தேகம் கொண்டீர்கள் அல்லாஹ்வின் கட்டளை வரும் வரை உங்களை பேராசைகள் ஏமாற்றிவிட்டன ஏமாற்று காரனுக்கும் உங்களை அல்லாஹ் விஷயத்தில் ஏமாற்றிவிட்டான் என்று அவர்கள் கூறுவார்கள் இன்று உங்களிடமிருந்தும் ஏக இறைவனை மறுத்தோரிடமிருந்தும் எந்த ஈடும் பெற்றுக் கொள்ளப்படாது உங்கள் தங்குமிடம் நரகமே அதுவே உங்கள் துணை அது மிகவும் கெட்ட தங்குமிடம் நம்பிக்கை கொண்டோரின் உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவாலும் இறைவனிடமிருந்து இறங்கிய உண்மையினாலும் பணியும் நேரம் அவர்களுக்கு வரவில்லையா அதற்கு முன்னர் வேதங்கள் கொடுக்கப்பட்டோரைப் போல் அவர்கள் ஆகாமல் இருப்பதற்கும் நேரம் வரவில்லையா காலம் நீண்டுவிட்டதால் அவர்களின் உள்ளங்கள் இறுகிவிட்டன அவர்களில் அதிகமானோர் குற்றவாளிகள் பூமி மரணித்த பின் அதை அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக சான்றுகளை உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம் தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹுவுக்கு அழகிய கடன் கொடுத்தோருக்கும் பன்மடங்காக கொடுக்கப்படும் அவர்களுக்கு மதிப்புமிக்க கூலி உண்டு அல்லாஹ்வையும் அவனது தூதர்களையும் நம்புவோரே தம் இறைவனிடம் உண்மைப்படுத்தியோரும் சாட்சி கூறுவோரும் ஆவர் அவர்களுக்கு அவர்களின் கூலியும் ஒளியும் உண்டு நம்மை மறுத்து நமது வசனங்களை பொய்யென கருதியோரே நரகவாசிகள் விளையாட்டும் வீணும் கவர்ச்சியும் உங்களுக்கிடையே பெருமை அடித்தலும் பொருட்செல்வத்தையும் மக்கள் செல்வத்தையும் அதிகமாக்கிக் கொள்வதும் ஆகியவையே இவ்வுலக வாழ்க்கை என்பதை அறிந்து கொள்ளுங்கள் இவ்வுலகின் நிலை மழையை போன்றது அதன் காரணமாக முளைத்த பயிர்கள் ஏக இறைவனை மறுப்போருக்கு மகிழ்ச்சியை தருகிறது பின்னர் அது காய்ந்து விடுகிறது அது மஞ்சள் நிறமாக மாறுவதை காண்பியர் தீயோருக்கு கடும் வேதனையும் நல்லோருக்கு அல்லகுவிடமிருந்து மன்னிப்பும் திருப்தியும் உண்டு இவ்வுலக வாழ்வு ஏமாற்றும் வசதிகள் தவிர வேறில்லை உங்கள் இறைவனின் மன்னிப்பிற்கும் சொர்க்கத்திற்கும் முந்துங்கள் அதன் பரப்பளவு வானம் மற்றும் பூமியின் பரப்பளவு போன்றது அல்லாஹுவையும் அவனது தூதர்களையும் நம்பியவர்களுக்காக அது தயாரிக்கப்பட்டுள்ளது இதுவே அல்லாஹுவின் அருட்கொடை அதை தான் நாடியோருக்கு அவன் வழங்குகிறான் அல்லாஹ் மகத்தான அருளுடையவன் இந்த பூமியிலோ உங்களிடமோ எந்த துன்பம் நிகழ்ந்தாலும் அதை நாம் உருவாக்குவதற்கு முன்பே பதிவேட்டில் இல்லாமல் இருக்காது இது அல்லாஹ்வுக்கு எளிதானது உங்களுக்கு தவறிவிட்டதற்காக நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் அவன் உங்களுக்கு வழங்கியதில் நீங்கள் பூரித்து போகாமல் இருப்பதற்காகவும் விதியை ஏற்படுத்தியுள்ளான் கர்வமும் பெருமையும் கொண்ட ஒவ்வொருவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் அவர்கள் தாமும் கஞ்சத்தனம் செய்து மக்களுக்கும் கஞ்சத்தனத்தை ஏவுவார்கள் யார் புறக்கணிக்கிறாரோ அல்லாஹ் தேவைகளற்றவன் புகழுக்குரியவன் நமது தூதர்களை தெளிவான சான்றுகளுடன் அனுப்பினோம் அவர்களுடன் வேதத்தையும் மக்கள் நீதியை நிலைநாட்ட தராசையும் இறக்கினோம் இரும்பையும் இறக்கினோம் அதில் கடுமையான ஆற்றலும் மக்களுக்கு பயன்களும் உள்ளன தனக்கும் தன் தூதர்களுக்கும் மறைவாக உதவி செய்வோரை அல்லாஹ் அடையாளம் காட்டுவான் அல்லாஹ் வலிமை உள்ளவன் மிகைத்தவன் நூகையும் இப்ராஹீமையும் தூதர்களாக அனுப்பினோம் அவர்களது வழி தொண்டில் நபி எனும் தகுதியையும் வேதத்தையும் அமைத்தோம் அவர்களில் நேர்வழி பெற்றவரும் உண்டு அவர்களில் அதிகமானோர் குற்றம் புரிபவர்கள் பின்னர் அவர்களின் அடிச்சுவட்டில் நமது தூதர்களை தொடர்ந்து அனுப்பினோம் மரியமின் மகன் ஈசாவையும் அவர்களை தொடர்ந்து அனுப்பினோம் அவருக்கு இஞ்சிலை கொடுத்தோம் அவரை பின்பற்றியோரின் உள்ளங்களில் இரக்கத்தையும் அன்பையும் ஏற்படுத்தினோம் அவர்கள் தாமாகவே துறவரத்தை உருவாக்கி கொண்டனர் எனவே அதை கூட பேண வேண்டிய விதத்தில் பேணவில்லை அல்லாஹ்வின் திருப்தியை தேடுவதை தவிர வேறெதையும் அவர்கள் மீது நாம் விதியாக்கவில்லை அவர்களில் நம்பிக்கை கொண்டோருக்கு அவர்களின் கூலியை கொடுத்தோம் அவர்களில் அதிகமானோர் குற்றவாளிகள் நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹ்வை அஞ்சுங்கள் அவனது தூதரை நம்புங்கள் அவன் தனது அருளில் இரு மடங்கை உங்களுக்கு வழங்குவான் உங்களுக்கு ஒளியை ஏற்படுத்துவான் அதன் மூலம் நல்வழியில் நடப்பீர்கள் உங்களை மன்னிப்பான் அல்லாஹ் மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையோன் வேதமுடையோர் அல்லாஹுவின் அருளில் எதன் மீதும் தாம் சக்தி பெற மாட்டார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக உங்களுக்கு அருள் புரிந்தான் அருள் அல்லாஹுவின் கையில் உள்ளது தான் நாடியோருக்கு அவன் அதை கொடுப்பான் அல்லாஹ் மகத்தான அருளுடையவன்